உங்க உயிரான ஈசனை கடவுளாக மதித்து, உங்க உடலான சிவ உடலை சிவமாக மதித்து, உங்க கண்ணான கண்ணனை கடவுள் கண்ணான கண்ணை கண்ணனாக மதித்து, ஆக நீங்கள் முன் சேர்த்து கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக ஆறாவது அறிவும் வினைக்கு நாயகனாக உடலின் அமைப்பும் பெற்ற உங்க உடலை வேண்டி வணங்கி, ஆக அந்த சிவனாக மதித்து எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் இந்த உடலிலே உருவாக்கிய உங்களுடைய உணர்வின் நிலையை அனைத்தும் மகர்ஷியின் அருளுடன் உணர்வுடன் இணையச் செய்து அதனின் வலுவை பெறச் செய்வதை இக்கூட்டு தியானம். இதனின் துணை கொண்டு அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி இங்கே படர்ந்திருப்பதை நாம் அனைவரும் இயங்கி அதை பெறும்போது அவர்களவர்கள் எண்ணிய அளவிற்கு அவர்கள் பங்கு விகிதம் அவர் ஆன்மாவில் அந்த மகர்ஷியின் சக்தி கலக்கப்படுகின்றது. இது இக்காலங்களில் நீங்கள் சுவாசித்த உணர்வுகள் அந்த அருஞான வித்தை உங்களுக்குள் பதிவு செய்யும் நிலை ஏற்படுகின்றது. அதனின் துணை கொண்டே நாம் அடுத்து அனைவரும் ஏக ஒத்த நிலைகளில் அவர் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தோர் அவர்கள் குலதெய்வங்களான அந்த உயிரான்மாக்களை பிறவா நிலை என்னும் அந்த நிலை அடையச் செய்யும் நிலையில் அவர்களின் உணர்வின் துணை கொண்ட உங்க உடல் அவர்கள் சூட்சம நிலை அடைந்து இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் இதுபோல தியானத்தில் நீங்கள் வலுப்பட்டு இதை போன்ற நாம் அடிக்கடி நாம் சொல்வோம் என்றால் இன்னொரு உடலை விட்டு வெளிவரும் போது அவர்கள் உணர்வின் உடல் நாம் இருக்க அந்த உணர்வின் துணை கொண்டு அவர்கள் இன்னொரு பிறவா நிலை என்ற செயல்படுத்தலாம். ஏனென்றால் நமக்காக வேண்டி எத்தனையோ நிலைகளில் வேதனைப்பட்டது உண்டு. ஆக ஞானிகள் காட்டிய வழி தவறி நாம் பக்தி என்ற நிலைகள் தவறான வழிகளை பக்தி கொண்டு நாம் வழி வந்து விட்டோம். ஞானிகள் சொன்ன அறுவழியில் அந்த பக்தியை நாம் நமக்குள் சிறிதளவு ஒன்றும் பதியவில்லை. இது போன்ற தீமைகளிலிருந்து நாம் விடுபட்டு தீமையான உலகில் அவர்கள் சிக்குண்டு இன்னொரு பிறவி நிலை எடுக்காது. அந்த விண்ணுலகம் நாம் அனைவரும் சேர்ந்து விண்ணுலகை அவர்கள் அடைந்த பின் அழியா சரீரம் என்றும் என்றும் ஒளி சரீரம் பெறுகின்றனர். சப்தரிசிகளின் அருள்வட்டடி இணைந்து உடல் உடல்வரும் உணர்வினை கருக்கிவிட்டு உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலை கொண்ட அருள் ஞானின் அருள்பவட்டத்தில் அவர்கள் என்றுமே நிலைத்திருந்து இந்த மனிதனின் முழுமையை நிலைகள் அடைகின்றனர். கல்கி உயிர் ஒளியானது அந்த வித்தின் ஒளியான உணர்வு உடல் முழுதும் ஒளியாக மாற்றி இன்றும் ஒளிசுடராக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த முழுமையை நாம் அடைவதற்கே இந்த நிலை. மனிதனான ஆறாவது அறிவு கொண்டு நாம் செயற்கையில் செயல்பட்டு அது விஞ்ஞான அறிவால் சக்தி வாய்ந்த நிலையை கொண்டு விண்ணிலே ஏறி பல விண்ணின் ஆற்றல் அறியும் தன்மை போல அந்த மகரிஷிகள் காட்டிய அருள் வழியில் விண்ணின் ஆற்றலை தனக்குள் வலுப்பெறச் செய்து உணவின் துணை கொண்டு நம் மூதாதையை விண்ணிலே வீசி அவர் உடல் பெறாத நிலைகள் உருவாக்கி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்ட பின் அவர்களின் உணர்வே நாம். அந்த உடலாக இருக்கும் நாம் நாம் விண்ணை எட்டி இயங்கும் போது அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை நாம் எளிதில் பெறும் தகுதி பெறுகின்றோம். நமது வாழ்க்கையில் நாம் அறியாது பிறர் ஏசுவதையும் பேசுவதையும் சாபமிடுவதையும் கண்ணுற்று நோக்கினால் அந்த தீய வினைகள் நம்மை சாராது. அதை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ளவும் அதே சமயத்தில் நமது அனைவரும் இப்போ அனைவருக்கும் இந்த மகரிஷியின் சக்தி பெற வேண்டும் என்ற ஆயிரக்கணக்கு உணர்வுகளில் உந்தப்பட்டு உணர்வின் நிலைகளை உங்களுக்குள் பதிவு செய்து அதனின் துணை கொண்டு நாம் இப்போது அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று நாம் இதனின் துணை கொண்டு நமக்குள் எடுத்துக்கொண்ட வலிவின் துணையால் அதனின் துணை கொண்டு நம் மூதாதையுடைய உயிரான்மாக்களை விண் செலுத்த முடிகின்றது. அதைதான் எமது குருநாதர் காட்சி அறுவழியில் இதை செய்கின்றோம். ஆனால் அவர்கள் விண் செல்லுகின்றனர். ஆக அந்த விண் செல்லும் போது உங்களை சார்ந்த குல தெய்வங்கள் உணர்வே உங்களுக்குள் உண்டு. ஆக உங்க உணர்வும் தெளிந்து கொள்ளவும் உங்கள் துணை கொண்டு அந்த விண்ணின் ஆற்றல் பருகவும் முடிகின்றது. விஞ்ஞான அறிவால் எவ்வாறு விண்ணில் விந்தி வீசுகின்றானோ இதேபோல மெய்ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாமும் அருள் ஞானிகள் மகரிஷிகளின் உணர்வை நமக்குள் வருவரச் செய்து அதனின் துணை கொண்டு நம் மூதாதையான குல தெய்வங்களை, இந்த உடல் குலதெய்வம் என்பது நம் உடலை விட்டு அகன்று சென்ற அத்தனை பேரையும் நாம் விண் செலுத்த முடியும். ஒருவர் துர்மரணம் அடைந்தாலும் அதனின் நிலைகள் கொண்டு அவர்களும் இங்கே குறையாக வளர்ந்திருப்பனும் அவர் நம்முடைய உணர்வுடன் ஒன்றியவர்கள். நாம் இதை போன்ற சக்தி வாய்ந்த தியானங்களை நமக்குள் எடுத்து கூட்டு தியானங்கள் அமைத்த இதன் வலுவின் துணை கொண்டு அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க வேண்டும். பின் அவர் உடல் பெறும் நிலையில் அங்கே இழந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலை கொள்ளுகின்றார். நாம் மனிதராக பிறப்பும் பிறக்கும் அனைவரும் இன்னலை அடைந்தவர்களே, இன்னலை அடைய பெறும் அந்த சரீர முழுமை நிலைகள் பெற்றவர்களே. ஆகையினால் நாம் இந்த மனித வாழ்க்கை ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் இதை பிரம்மாவை சிறைபிடித்தால் நாம் உருவரும் சக்தி பெற்றவர்கள் நாம். அதனை துணை கொண்டு மகரிஷின் அருசக்தியை நாம் கவர்ந்து இதனின் துணையால் மூதாதைகளை அவர்கள் ஒளியாக மாற்றும் போது நம்முடைய நிலையும் ஒளியாக மாறும் நிலை அடைகின்றது. அந்த நிலை அடையச் செய்வதற்குத்தான் இதை செய்தது. நீங்கள் ஒவ்வொருவரும் இப்போ உங்களுக்கு சக்தி வாய்ந்த நிலைகள் கொடுத்ததை சீராக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாளாவது அல்லது மாதத்தில் ஒரு நாளாவது உங்கள் வீட்டில் உள்ளோர் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதை போன்ற தியானத்தை கடைபிடித்து உங்களுக்குள் மனதின் தன்னை வலுப்படுத்தி உங்க மூதாதையான குல தெய்வங்களை நீங்க வெண் செலுத்துங்க. இதை போல நீங்கள் செலுத்தி செலுத்தி கொண்டு வந்தால் என்றால் ஒரு தரம் சொல்லிவிட்டோம். இந்த ஆன்மாக்கள் இங்கே சுழன்று இன்னொரு உடலில் இல்லாதிருந்தால் அவர்கள் அனுப்ப முடியும். ஆனால் இன்னொரு உடலை சுழந்தால் அந்த உடலை வீழ்த்திவிட்டு என்று வெளியே வருகின்றதோ அந்த காலங்களிலும் நீங்கள் உங்களைப் போல அடிக்கடி இந்த மாதம் அதாவது நாம் மாதத்தில் ஒரு நாள் இந்த கூட்டு தியானம் வந்து உங்களை குடும்பத்தை சார்ந்தோர் இதே மாதிரி சொல்லி வந்தார். அந்த ஆன்மாக்கள் இன்னொரு உடல் புகாதும் மறு உடல் பெறாத நிறைகள் கொண்டு இந்த வலுவின் துணை கொண்டு நீங்கள் விண்ணில் அனுப்பலாம். அதன் ஈர்ப்பத்திற்கும் நீங்கள் செலுத்தி வந்தாலும் இதே போல கூட்டு தியானத்தில் அமர்ந்து இந்த ஆயிரக்கணக்கோர் உணர்வின் துணை கொண்டு நாம் விண் செலுத்தலாம். ஆக இதை போல வரிசைப்படுத்தி விண்ணின் ஆற்றலை நினைவுகொண்டு இந்த மண்ணில் வரும் தீமைகளை சாப வினைகளை பாவ வினைகளும் நாம் நீக்குதல். ஒருவன் கடுமையான பாவத்தை செய்கிறான் என்றால் நாம் உற்று பார்த்தாலே அவனில் செய்த விளைந்த பாவ வினைகள் நாம் கூர்ந்து கவனிக்கும் உணர்வு நாம் அறியும் தன்மை வந்தாலும் அந்த பாவ வினைகளே நமக்குள் விளைந்து விடுகின்றது. ஒருவன் சாப வினைகள் இட்டாலும் அந்த சாப வினைகளே நாம் கூர்ந்து கணித்தாலும் அவன் இட்ட சாப வினைகள் எதை அழிக்க வேண்டும் என்று எண்ணினானோ அதே உணர்வு நமக்குள் நல்ல உணர்வை அளித்து விடுகின்றது. சாபமிட்டவனுக்கு அதே நிலை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை போன்ற நிலைகள் நமக்குள் நிலையாது. தீய வினைகள், சாப வினைகள், பாவ வினைகள் நமக்குள் சேர்ந்திடாது. அதை தடைப்படுத்தல் வேண்டும். அதுக்கு எமது குருநாதர் உங்களுக்கு இத்தகைய நிலைகளை போதித்து அந்த மகர்ஷியின் அணுசக்தி நீங்கள் பெற்று உங்கள் அறியாது உட்புகுந்து உங்கள் உள்ள இந்த தீய வினைகள் அனைத்தும் அதை அகற்றிடும் நிலையாகத்தான் எமது குருநாதர் காட்டினார். நீங்கள் தீய வினைகள் அகற்றி நீங்கள் என்று மகிழ்ந்து மகிழ்ச்சியான சொல்லை சொல்லுகின்றனோ அப்போதுதான் எமது குருவை உங்களில் நான் காணுகின்றேன். உங்களை தீமை அகற்றி என்று மகிழ்ச்சியுடன் என்னை சந்திக்கின்றனரோ அப்போது உங்களில் என் குருவை பார்க்கின்றேன். அவர்கள் தீமை அகற்றிய நிலைகள் கொண்டு இன்று விண்ணுலைகள் அவர்கள் சஞ்சரித்திருந்தாலும் அவரின் உணர்வின் துளிகள் இங்கே வந்ததை அவர் காட்டிய அருணறி கொண்டு நாம் சுவாசித்த நிலையை சப்தரிசிகளின் அருள் உணர்வுடைய நிலைகளை உங்களுக்குள் இயக்கி உங்கள் அறியாத அந்த பாவ வினைகள் தீய வினைகள் நீங்கி சாப வினைகள் நீங்கி உங்களை மகிழ்ச்சி பெறும் நிலைகளை அது இருந்தால் அது உங்களுக்குள் என் குருநாதன் அந்த உணர்வின் இயக்கமாக இயக்கி தீமைகளை மாய்த்து மெய்வழி காணும் உணர்வாக அங்கு மலர்ந்த முகத்துடன் உங்களை காண வைக்கின்றார். ஆகவே இதை மகிழ்ச்சியுடன் நாம் காணும் நிலையாக தவறாது உங்க உயிர் ஈசனாக மதித்து உங்கள் அன்னதந்தின் உயிர் ஈசனாக மதித்து அவர் அவர்களை தெய்வமாக மதித்து அந்த அவர்களை குருவாக மதித்து இந்த வாழ்க்கையில் நீங்கள் வழிபடுங்க. இந்த தீமைகள் அகற்றலாம். இப்போ ஒருவர் சாதாரணமாக ஒரு மரணம் அடைந்து விட்டார், அந்த உடலை விட்டு நீங்கி விட்டார். நீங்கள் தனித்து நின்று அவர்கள் எண்ணி யூ போயிடுச்சு ஈஸ்வரா மகிழ்ச்சியின் சக்தியுடன் அந்த ஆன்மா போக வேண்டும் என்று முந்தி விடாதீர்கள். ஆனால் அத்தகைய நிலைகள் அந்த நிலைகள் உடல் ஆன்மா பிரிந்து விட்டார். இத்தகைய எண்ணம் எண்ணினால் அந்த ஆன்மா உங்களுக்குள் வந்துவிடும், மறந்துடாதீர்கள்.
ஆனால் அதே சமயம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற உணர்வை வலுவேற்றிக் கொண்டு அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று சொல்லிவிடலாம். ஆக அதே மாதிரி நாம நகர்ந்து விடலாம். ஆனால் எத்தகைய நிலை வந்தாலும் இதை போல சொல்லி அடுத்த நிமிடம் கூட்டு தியானமாக ஒரு நான்கு பேர் ஐந்து பேர் இருந்து இந்த நிலைகளை செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு செயல்படுத்தினால் அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் அது செல்லுகின்றது. தனித்த மனிதன் அது இருக்கப்படும் போது ஒரு சமயம் ஏமாந்து விட்டால் ஈகை நிலைகள் கொண்டு நாம் வேதனை கலந்த நிலைகளில் இத்தகைய நினைத்து விட்டால் அந்த ஆன்மாவை விண் செல்வதற்கு பதில் நம்முடன் அரவணைத்துக் கொள்ளும். ஆகையினால் நீங்கள் இத்தகைய கூட்டு தியானங்கள் வைத்து நான்கு பேரோ ஐந்து பேரோ இதை போன்று செய்து அந்த ஆன்மாக்களை விண் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களின் உடத்தணைகள் வந்து உங்க ஈகை நிலையில் வந்தாலும் இது மற்றவருடன் இணைந்து வலுகுண்ட நிலையாக விண் செலுத்த இது உதவுகின்றது. மறவாது இத்தகைய நிலைகளை செல்லும். எங்கேயும் இதை போன்ற ஒரு ஆன்மாக்கள் இறந்து விட்டால் இப்படி ஆகிவிட்டதே என்று ஏக்கத்துடன் நுகர்ந்து விடார்கள். ஏனென்றால் அந்த ஆன்மாக்கள் நம் புவிக்குள் இருக்கும் நிலை வருகின்றது அல்லது நமக்குள்ளே வந்து வருகின்றது. எவருடைய பங்கு விகிதம் அதிகமாகின்றதோ, வேதனை என்ற உணர்வுண்டு சோகம் என்ற நிலைகள் அதிகமாகின்றதோ அவரின் ஈர்ப்புக்குள் சிக்கி விடுவர். அந்த உயிரான்மா மறுபிறவிக்கு வருகின்றது. இதை போன்ற நிலைகள் இல்லாது இதை போன்ற கூட்டு தியானங்களிலிருந்து உங்க குடும்பத்தில் இந்த நிலையை செய்யும். இங்கே கேட்கும் வந்தோர் அனைவரும் இந்த நிலைகளை கஷ்டங்களை எண்ணாதீர்கள். இந்த உடல்ல நோயை மறந்து விடுங்கள். அந்த மறப்பதற்கு என்ன வழி? நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஈஸ்வரா என்று உங்க உயிரை வேண்டுங்க. மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று கண்ணை திறந்து இயங்குங்கள். கண்ணை மூடுங்கள். மகிழ்ச்சியின் அசக்தி என் உடல் முழுது படர்ந்து என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இப்படி தியானம் என்பது மகிழ்ச்சியின் அசக்தியை நீங்க கண்ணை திறந்து கண்ணை மூடி இப்படி முதல்ல இருபது நேரம் சொல்லுங்க. பின் ஐம்பது ஐம்பது நேரம் ஐம்பது முறை சொல்லுங்க. இந்த உணர்வு உங்களுக்குள் உங்க ஆன்மாவில் வலுப்பெறுகின்றது. பின் அந்த ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஐம்பது தரம் எண்ணி விட்டார். அடுத்து மகிழ்ச்சியின் அசக்தியால் என் உடலுள்ள நோய்கள் அனைத்தும் அகன்றி மகிழ்ச்சியின் அசக்தியால் நான் நலம் பெறும் சக்தியாக என்னுடைய விளைய வேண்டும். மகிழ்ச்சியின் அசக்தியால் நான் நலம் பெற வேண்டும், என் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். ஆக எத்தகைய கடுமையான நோய் இருந்தாலும் அதை மறந்துவிட்டு மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். குடும்பத்தில் கலக்கம் இருந்தாலும் இதே போல ஆத்ம சுத்தி செய்துவிட்டு குடும்பத்தில் உள்ளோர் அனைவருமே மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் வீடு முழுதும் அந்த ஆத்மசுத்தி ஐம்பது தரம் அறுபது தரம் சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்து மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர்ந்து எங்கள் அறியாது சேர்ந்த பாவ வினைகள், எங்கள் அறியாது பதிந்த இந்த பாவ வினைகள் சாப வினைகள் நீங்கி தீய வினைகள் நீங்கி மகிழ்ச்சியின் அசக்தி இங்கே படர்ந்து எங்களுள் அருளாற்றல் மிக்க சக்தி எங்களிலே விளைய வேண்டும். மனபலம் மனவளம் பெற வேண்டும். எங்களுக்குள் ஒற்றுமை வளர வேண்டும். எங்கள் தொழில்கள் எங்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும். நாங்கள் பார்ப்போர் நலமும் வளமும் பெற வேண்டும். எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை கொண்டு தொழில் நிமித்தம் நீங்கள் செய்வீர் என்றால் இது உங்களை காக்கும். எத்தகைய நோய் உங்களில் இருந்தாலும் நோய்க்கு இடம் தரார்கள்.
பெரிதோர் ஆன்மா ஆன்மாக்கள் ஒவ்வொரு ஒருவரும் இல்லாத ஆன்மாக்கள் இல்லை. நாம் எவ்வகையிலும் ஏதோ ஒன்று நம் உடலில் ஒரு ஆன்மாவர்கள் இருந்துதான் தீரும். ஏனென்றால் மனிதன் எதன் மேல் பற்றுக் கொள்கின்றானோ அதன் துணை கொண்டு இந்த உயிரான்மா அந்த உடலுக்குள் சென்றுவிடும். எந்த மனிதன் தன் உடலிலே இந்த உணவின் தன்மை தனக்குள் வேதனை அதிகமாக வளர்த்துக் கொண்டானோ அது எந்த உடலுக்குள் போனாலும் இந்த வேதனை தான் உருவாக்கும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நமக்குள் இது தெரிந்திருந்தாலும் இது ஜோசியம் பார்ப்பதோ கோடாங்கிகள் பார்ப்பதோ மற்ற நிலைகள் மந்திரம் செய்வதோ யந்திரங்கள் எழுத முற்படாது. சதா உங்க குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று கண்ணை திறந்து எண்ணும் சரி. இதே போல ஏங்கி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அதன் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு துளி பா ஒரு ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் பட்டால் எவ்வாறு பாலின் நஞ்சுத்தன்மை அடைந்து குடிப்போரை மாய்த்து விடுகின்றதோ உங்களுக்குள் தெளிந்த நிலைகள் பாலை போல மனித மனம் இருந்தாலும் உங்கள் அறியாது சேர்த்த வேதனை இந்த நஞ்சின் தன்மை கலந்து உங்கள் பாலை போல மனதை பால் படித்து விடுகின்றது. ஆக வேதனை என்ற உணர்வுகள் வளர்ந்து விடுகின்றது. இதை போல நஞ்சுகள் வளர வளர உங்கள் உண்மையான குணங்கள் அனைத்தும் தீமைகள் அகற்றும் சக்திகள் அளந்து தீமைகளை வளரும் சக்தியாக உங்களில் வளைந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நீங்கள் விடுபட இதை போன்ற மகரிஷியின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று நீங்கள் எத்தனை முறை அதிகமாக சொல்லுகின்றரோ அத்தனை முறை உங்களுடைய சிரமங்கள் நீங்கும், அத்தனை நிலைகள் உங்களுடைய நோய்கள் நீங்கும். உங்கள் உடலுக்குள் பெரிதோர் ஆன்மாக்கள் இருப்பினும் அந்த ஆன்மாக்களுடைய நிலைகளை மாறுபடும். மகிழ்ச்சியின் சக்தி கூட கூட அந்த உடல் உள்ள ஆன்மாக்களுக்கும் இது வலுப்பெற உங்கள் நின்று தீமை சேரும் நேயம் அது ஒடுங்குகின்றது. இதற்கு முன்னாடி நம்ம எரியான ப பதிவான தீய வினைகளும் இதை போல நீங்கள் மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எத்தனை நேரம் நூறு தரம் ஆயிரம் தரம் சொல்றவர்களும் உங்களுக்கு நன்மையே. காலம் பஸ்ஸிலே போகும்போது இதை போல நீங்கள் மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணுங்கள். உறங்கச் செல்லும் போதும் இதை போல உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அதை போல சொல்லுங்க. காலை எழுந்திருக்கும் போதும் இதை போல எழுந்து நீங்க எழுந்து உட்கா அமர்ந்த கொண்ட பின் இதை போல உங்களால் முடிந்த மட்டும் எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அதை போல சொல்லுங்க. இதை போல மலரை போல நான் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கு மலரை போல மகிழ்ச்சி பெற வேண்டும், அவர்களும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர் அறியாத உயர்வுகள் நீங்க வேண்டும், பொருள்காணும் திறன் பெற வேண்டும் என்றும் அவர்கள் குடும்பம் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் பரப்புவோம். தொழில் செய்யும் இடங்களில் நாங்கள் நண்பர்களாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியின் அசக்தி அவர்கள் பெற வேண்டும், நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழும் அத்திறன் எங்களுக்குள் ஒன்று வர வேண்டும் என்று தொழில் செய்யும் இடங்களில் அமைதி பெற இதை போல காலை எழுந்த பின் எதை எதை எங்கெங்கே வேலை செய்கின்றதோ அங்கெல்லாம் அமைதி வேண்டும். சூரியன் எவ்வாறு தனக்குள் பல உணர்வு கொண்ட கோள்களை ஒளியாக மாற்றுகின்றதோ இதை போல நாம் அனைவரும் ஒரு மற்ற நிலையில் நஞ்சினை நீக்கிவிட்டு பொருள்காணும் உணர்வின் தன்மை அருள் மகிழ்ச்சியின் உணர்வு நமக்குள் சேர்க்கப்படும் போது நமக்குள் நஞ்சின் இயக்கம் குறைந்து பாசத்தின் பற்று கொண்டு தெளிந்திடும் உணர்வு நமக்குள் தெளிவாக உருவரும். இதனை மறவாது செயல்படுத்துங்கள். இதுபோல ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்தில் சிரமங்களை மறக்க இதை போல நூறு தரம், இருநூறு தரம், முன்னூறு தரம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். ஆனால் அதே சமயம் மூதாதைகளை வெண் செலுத்த வேண்டும் என்றால் சப்தரிஷி மண்டலங்களை எண்ணுங்கள். அந்த மண்டலத்தின் சக்தி பெற வேண்டும் என்று இதே போல அதிக நேரம் எண்ணிவிட்டு இந்த உடலை விட்டு சென்ற அந்த குலதெய்வங்களை சப்தரிஷி மண்டலத்தில் இணைங்க. ஆக நாம் மக மகரிஷியின் அசக்திங்கிற போது வாழ்ந்த காலங்களில் அவரின் உணர்வுகள் இங்கே விளையச் செய்தது. அந்த உணர்வை எடுத்து நமக்குள் வரும் தீமையை தொடக்கியது வரும். அவர்கள் கண்டுணர்ந்த நல்வழியின் தனக்குள் வரும். இதை கொண்டு உங்க வாழ்க்கையில் இதை செயல்படுத்தி வரும். ஒரு உடலில் ஒரு ஆன்மா அது கடின நிலைகள் கொண்டு விரைமை என்றால் சப்தரிஷி மண்டலங்களில் அந்த ஒளிகாந்த சக்தி அந்த உடலிருந்து ஆட்டி படைக்கும் அதுகளுக்கு கிடைக்க வேண்டும். அந்த உடலிலிருந்து அமைதி கொண்டு வழிகாட்டும் நிலைகள் பெற வேண்டும் என்று இந்த இத்தகைய நிலைகள் தியானம் இருப்போர் அனைவருமே ஒரு உடலில் இத்தகைய ஆட்டம் ஆடினால் இப்ப சற்று முன் பார்த்தது போல அந்த ஆன்மாக்கள் உள்ளிருந்து இயக்கும் அந்த ஆன்மாக்களுக்கு உங்கள் நிறைவு ஆற்றலை செலுத்துங்கள். அந்த தீமைகள் அகன்றுவிடும். அங்கே அந்த தீமையான அதுக்கு அவருடைய உடலையும் பிடித்த சாப வினைகள் தான் அந்த நிலையாக வருகின்றது. அந்த சாப வினைகளை நீக்க இதை கொண்ட நாம் அந்த உணர்வின் தன்மை பதித்து எந்த உடலில் அறியாது புகுந்து அதனுடைய சாப வினையால் இயங்குகின்றதோ அதனை நாம் தியானம் பண் தியானம் இருந்தோர் அனைவருமே அவர்களை நாம் ஆத்ம சக்தி செய்து சப்தரிஷி மண்டலங்கள் அணுசக்தி பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு இந்த எண்ணத்தின் மூலமாக அவருக்குள் பாய்ச்சினால் அந்த தீமைகள் அகலும். ஏனென்றால் இப்ப நாம் சாமியாரை நம்ப தெரியும், ஜோசியங்களை நம்ப தெரியும், பாக்கி அர்ஜனை செய்ய தெரியும், யாக யாகத்தை செய்து தீமைகளை போக்க முடியும் என்ற இந்த நிலையில் தான் இருக்கிறோம். ஆனால் மனிதன் ஆறாவது அறிவார் எண்ணில் எட்டாத தூரத்தில் இருப்பினும் ஞானிகள் காட்டிய அருள்வழியின் துணை கொண்டு இத்தகைய கூட்டமைப்பு கொண்டு உணர்வின் சக்தி நமக்குள் செருகிட்டு அதன் உணர்வின் துணை கொண்டு நாம் பின்னிலை ஏகி எண்ணத்தை அதனின் நிலைகள் கொண்டு அருள் மகிழ்ச்சியின் அருள் சக்தியை பெறும் தகுதி ஏற்படுத்தியதால் இப்போது இந்த தியானம். இதை பெற்றோர்கள் நீங்கள் பெற்றுணர்ந்தோர்கள் இதை போல செய்யும். இதை போல உங்க குழந்தைகளை யாருமே மிக பிரியப்பட்டால் அதை நீங்க போற்றி துதிக்கின்றீர்கள். கொஞ்சம் தவறு என்றால் சாபம் இடுகின்றீர்கள். இதை போன்ற நிலைகள் இல்லாது ஆக ஒரு தவறு குழந்தைப்பால் கண்டால் அடுத்து மகிழ்ச்சியின் சக்தி அவன் பெற வேண்டும். அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காணும் திறன் பெற வேண்டும். கல்வியின் ஞானம் பெற வேண்டும். ஞான சக்தி அவனில் வளர வேண்டும். ஞாபக சக்தி அவனில் நிலைத்திருக்க வேண்டும். பொருள்காணும் உணர்வுகள் அவனுக்குள் என்றென்றும் அவனுக்குள் அறிவின் ஞானமாக வளர்ந்திட வேண்டும் என்று உங்க குழந்தைகளை இன்னும் கர்ப்பமுற்றிருக்கும் காலங்களில் பெண்கள் இதை போன்று மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் அருளியால் என்றும் இருள் சக்தி அவனுள் அந்த கிசுவின் நிலைகள் விளைய வேண்டும் என்று எண்ணங்கள். சரஸ்வதி போன்று நீங்கள் படங்களை பார்க்கப்படும் போது அந்த ஞானத்தின் தத்துவம் அவன் அறிய வேண்டும். மகாலட்சுமி மகா சரஸ்வதி மகாலட்சுமி என்று இந்த உலகில் இருக்கும் அனைத்தின் தன்மையை நமக்குள் கவர்ந்து வளர்த்ததுதான் அந்த அந்த ஒவ்வொரு தாவர மனத்தின் தன்மைதான் மகா சரஸ்வதியாக அனைத்தையும் அறிந்திடும் சக்தி இருக்கின்றது. அதே போல அழகுபடுத்தி காட்டியது போல நாம் அந்த லட்சுமி படங்களை பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கின்றதோ, அந்த சரஸ்வதி படங்களை பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கின்றதோ, இதை போல உங்க கருத்தில் கொண்டு இதை போல மகாலட்சுமி போல மகா சரஸ்வதி போன்ற அறிந்திடும் ஆற்றலும் அனைத்தும் கவர்ந்திடும் நிலையும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்ட முருகனின் ஆற்றல் தீமைகளை ஆண் மாற்றிடும், உயர்ந்த ஞானியும் உயர்த்திடும். அந்த உணர்வின் ஆற்றல் கருவில் இருக்கக்கூடிய சிசு பெற வேண்டும் என்றும் இந்த மகரிஷியின் அருள் உணர்வுகள் அதில் விளைய வேண்டும் என்றும் அங்கு சர்வ சக்தியும் அந்த குழந்தைக்கு விளைய வேண்டும் என்றும் இந்த ஞானப்பாலை கருவில் இருக்கும்போதை ஊட்டும். ஆக இதையெல்லாம் கீதையில காட்டப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணன் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு போதித்தான் என்று இதே போல உங்க கண்ணின் நினைவலையை கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்க எவ்வளவு உயர்ந்த கருத்துக்களை செலுத்துகின்றனரோ அந்த கருத்தின் உணர்வலைகள் உங்க கருவிலை விளையும் குழந்தைகளுக்கு கிடைக்கின்றது. ஆகவே ஞானியின் உணர்வின் நிலைகளும் மகிழ்ச்சியின் உணர்வுகளை உங்களுக்கு கிடைக்க செய்தும் இந்த நிலைகள் இந்த கூட்டு தியானத்தில் கண்டுணர்ந்தோர் அனைவரும் இதே போல நீங்கள் கர்ப்பம் பெற்றிருக்கும் தாய்மார்களுக்கு இதே போல உபதேசித்துக் கொடுங்கள். இந்த உணர்வின் ஆற்றல் ஞான குழந்தையாக பிறக்கும் என்று சொல்லுங்கள். அவருக்குள் இத்தகைய நிலைகளை வெளிப்படுத்தி காட்டுங்கள். ஒரு குடும்பத்தில் சிக்கல் ஏற்பட்டால் அனைவரும் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் சிக்கலை மறக்க மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று உங்க உடலுக்கு நூறு முறை சொல்லுங்கள். அதே போல மகிழ்ச்சியின் சக்தி நாம் வீட்டிலே படர வேண்டும். மகிழ்ச்சியின் சக்தி நம் குடும்பத்தில் ஒற்றுமையா இருக்க வேண்டும். எங்க நம் மலரை போல மகிழ்ச்சி நம்ம குடும்பத்தில் வளர வேண்டும். கனி போன்ற சொற்தொடர்கள் நம் நம் குடும்பத்தில் வளர வேண்டும். ஆக இதை போல நாம் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை அறியாத வரக்கூடிய நிலைகளை நாம் தொலைத்தல் வேண்டும். இதற்குத்தான் ஆலயங்களை வைத்து எந்த விநாயகரை நீங்கள் உற்று பார்த்தாலும் கோயிலுக்குள் செல்லும் போது மண் உலகில் நஞ்சினை வென்று விண் உலகம் சென்ற அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் ஜீவாத்மா பெற வேண்டும். மலரை போல மனம் நாம் பெற வேண்டும். மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும். தன்னை போன்ற சுவையான சொல்லும் செயலை நான் பெற வேண்டும். என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும் என்று இத்தகைய நிலைகள் என் இது வினையாக சேரும். இதை போல யாரெல்லாம் உங்களிடம் வாடிக்கையான தொழில்கள் இருந்தால் எங்க வாடிக்கையாளர் தொழிலில் செயல்படும் எங்களுடன் உற்று வேலை செய்யும் அனைவருக்கும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். எங்களுக்குள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து எங்கள் தொழிலை செல்வ செழித்துடன் தொழில் செய்யும் நிலைகள் வேண்டும். மனவளம் வேண்டும், மனவளம் பெற வேண்டும். எங்களுக்குள் ஒன்று சேர்ந்து செயல்படும் சரண் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். நீங்கள் தொழில் வைத்திருந்தால் இதே மாதிரி விநாயகர் வைக்கும் போது மகிழ்ச்சியின் சக்தியால் எங்க வாடிக்கையாளர் அனைவரும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். மலரை போல மகிழ்ச்சி பெற வேண்டும். உங்க குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணி தொழில் செய்யுங்கள். இது செய்யும் தொழிலே தெய்வமாகின்றீர்கள். இதை போன்ற உங்க வாழ்க்கையின் உயர்ந்த நிலைகளை செயல்படுத்தி அடுத்து கோயிலுக்குள் செல்லும் போது தீப ஆராதனை காட்டும் போது அங்கே பொருள்கள் காணுகின்றீர்கள். பொருளறிந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும். அங்கிருக்கும் தெய்வ சக்தியை நாங்கள் பெற வேண்டும். இந்த உண்மை உணர்த்திய மகிழ்ச்சியின் சக்தியை நாங்கள் பெற வேண்டும். அந்த தெய்வத்தின் மேல் போட்டிருக்கும் மலரின் மனம் நான் பெற வேண்டும். பன்னீரை போன்ற மனமும் பாலை போன்ற மனமும் பான்னீரை போன்ற தெளிந்த நிலையும் சந்தனத்தைப் போல நறுமணமும் என் உடல் முழுதும் படர வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் கொள்ளுங்கள். இதை போல தனக்குள் வளர்த்துவிட்டு இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் இந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். இந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும். மலரை போல மகிழ்ச்சி பெற வேண்டும். பன்னீரை போன்ற தெளிந்த நிலைகள் வேண்டும். சந்தனத்தோடு அவர் அவங்க உணர்வுகளை மலர வேண்டும். அவங்க குடும்பம் அனைத்தும் நலம் பெற வேண்டும். அவங்க குடும்பம் அனைத்தும் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். என்னை பார்ப்போருக்கெல்லாம் மலரை போல மகிழ்ச்சியும், என் சொல்லை கேட்போரெல்லாம் கண்ணீர் போன்ற இனிமையான நிலையும், பன்னீரை போல தெளிந்த மனைகள் பெற வேண்டும் என்னை பார்ப்பதற்கெல்லாம் என்று இதை போல எண்ணுங்கள். இந்த ஆலயம் வருவோருக்கெல்லாம் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணினால் நம்மை அறியாது சேர்ந்த நாம் சந்தர்ப்பத்தால் ஒருவருக்கு ஒரு சிறு குறையை கூட வந்துவிடும். ஆக நாம் அந்த குறையை நாம் நிவர்த்திக்கிறதுக்கு இந்த ஆலயம் வருவோருக்கெல்லாம் இந்த நிலை பெற வேண்டும். நிறைப்படுத்துங்கள், குறைகளை அப்புறப்படுத்தும். இந்த முறைக்கு ஆலயங்கள் வைத்தது தயவு செய்து மறவாதீர்கள். ஞானிகளால் உருவாக்கப்பட்டது. அவர்கள் விண்வெளியில் இருக்கின்றார்கள். எடைமறித்து தரகளாக வந்து சுயநலங்களுக்கு வந்த வேள்விகளை நீங்க எண்ணாது. ஆக யாக வேள்வியை நம்பாதீர்கள். அந்த அருஞான உணர்வு உங்களுக்குள் உயிரான நெருப்பில் இதை யாகமாக நடத்துங்கள். இந்த உணர்வு உங்களுக்குள் படரும். உங்கள் சொல்லின் தொடர்கள் பூமியிலே படரும். சூரியன் காந்த சக்தி கவரும். எல்லோரும் நலம் பெறும் சக்தியாக பரமான பூமியில் நல்ல சக்தியாக இது படரும். மறவாதீர்கள். ஆலயங்களுக்கு சென்றால் இம்முறைப்படி வணங்குங்கள். உங்கள் உடலான ஆலயத்திற்குள் உங்களை காத்திட்ட நல்ல உணர்வுகளை தெய்வமாக காட்டி அதை நல்ல உணர்வு நமக்குள் எடுத்து நல்ல மகிழ்ச்சி பெறும் மலர்களையும் பாலை போன்ற மனதும் தேனை போன்ற இனிமையான நிலையும் ஆக பன்னீரை போல தெளிந்த நிலையும் பெற வேண்டும் என்று நமக்குள் எண்ணத்தால் நம் உணர்வின் தன்மை அனைவருக்கும் இது பெற வேண்டும் என்று அதை எண்ணி இதுதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். உலக மக்கள் அனைத்தும் நாம் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்றும் தன் இச்சையாக அங்கு என்ன நிலையும் பிறர்மேல் பகமை இல்லாத நிலையும் வளர்க்கும் இடமே இந்த ஆலயம். ஆகவே இந்த ஆலயத்தின் பண்புகளை நாம் அறிந்து ஞானிகள் காட்டிய நிலைகளில் நாம் இதை தியானிப்போம். இதுதான் தியானம் என்பது. நாம் அந்த ஞானியின் நிலைகள் அடிக்கடி நாம் பெற வேண்டும் என்பது தியானம். இதே போல நம் வாழ்க்கையில் எத்தகைய சந்தர்ப்பத்தில் நாம் தீமைகளை கண்டுணர்ந்தாலோ பார்த்தாலோ அடுத்த நிமிடம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று அதை பற்றுடன் பற்றி இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை உங்களை பற்றிடாது இதை செயல்படுத்துங்கள், மறவாதீர்கள். இன்றைய நிலையில் இதை போன்ற ஒவ்வொரு மாதமும் வெளிப்படும் இந்த பௌர்ணமி நாளன்று இதே போல இங்க வர முடியாதவர்கள் அவரவர்கள் வீட்டிலிருந்து இதை போல சந்தர்ப்பத்தால் தியானத்தாலும் இந்த பலன் உங்களுக்கு கிட்டும். ஆக இதை போன்ற நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.